நண்பா, என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜன் என்ன ஆனார் தெரியுமா?
ஓய், ஆ என்ன சாமி?
ஒரு நாள் ஒரு தினத்தில் ஆனந்தியமான கானகத்திற்கு சிறங்கி வனத்திற்கு வேட்டைக்கு சென்றார்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது வேட்டைக்கு செல்லும் பொழுது என் தாயாகப்பட்ட மந்திராதேவி கட்டிய கணவனிடத்தில், மன்னா, வன புதுமையை பார்ப்பதற்காக நானும் வருகிறேன் அப்படி என்று சொல்லி என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜன் கேட்க, அதற்கு என் தந்தையார் என்ன சொன்னாராம் தெரியுமா?
மந்திராதேவி ஆ ஓய் ஆ சொல்லி கேட்க என்ன சாமி?
கட்டிய மனைவியுடைய வார்த்தையை தட்டி மறுத்து பேசாமல் கட்டிய மனைவியை அழைத்து அரண்யமான கானகத்திற்கு சென்றார்.
ஆ சரிங்க.
அப்படி அரண்மனை கானகத்திலே என் சிற்றன்னை மந்திராதேவி புள்ளி மான் மீது ஆசைப்பட்டு கேட்க என் தந்தையார் என்ன செய்தார்?
ஆ மந்திராதேவி ஆ என்னங்க?
வில்லெடுத்து ஆணி பூட்டி அந்த புள்ளி மான் மீது பானப்பிரயோகம் செய்தார்.
ஆ ஆ சரி.
எதில் ஓட்டம்?
நேத்து விட்டு மாதிரியே தான் இல்லைங்க.
என் தந்தையார் வில்லெடுத்து ஆணி பூட்டி புள்ளிமான் மீது எய்தார்.
நாணி பூட்டி சரி.
அப்பொழுது அந்த புள்ளிமான் மீது பட்ட பானம் ஐயோ அம்மா என்று குரலோசை கேட்டதா?
ஆ வானம் சரி.
நாம போட்ட பானம் புள்ளிமான் மீது ஐயோ அம்மா என்று ஒரு சத்தம் கேட்கிறது.
புள்ளிமான் மலை ஆ ஆ
அப்படி என்று என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜன் புள்ளிமான் அருகில் போய் பார்க்க, அப்பொழுது அந்த புள்ளிமான் வடிவத்திலே இருந்தவர் யார் தெரியுமா?
பாக்க யாரு?
காமத்திலே சிறந்தது மான் என்று சொல்லி அமிர்தந்த மகாமுனிவர் குருபத்தினியும் அந்த புள்ளிமான் உருவத்திலே காம சுகத்திலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்.
ஆ ஆ சரிங்க.
இல்லற சுகத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது என் தந்தையார் போட்டார் பானம்.
இருக்கும் பொழுது பானம் ஆ
பானம் பட்ட உடனே புள்ளிமானாக இருந்த அமிர்தந்த மகாமுனிவர் சுயரூபம் அடைந்தார்.
சுயரூபம்.
ஆமா, சுயரூபம் அடைந்த உடனே என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜனை பார்த்து அமிர்தந்த மகாமுனிவர் என்ன செய்தார் தெரியுமா?
சரி. ஆ பார்த்து என்னங்க?
நான் என்னுடைய மனைவியோடு இல்லற சுகத்திலே சந்தோஷமாக கூடி கலக்கும் பொழுது தருவாயில் என் மீது பானப்பிரயோகம் செய்து விட்டாய், என் உயிர் போக போகிறது.
ஆ ஆ ஆ
என் உயிர் எப்படி போகிறதோ அதே போல உனக்கும் இரண்டு மனைவி, இரண்டு மனைவியோடு எந்த மனைவியோடு கூடி கலந்தாலும் உன் சிரமாகப்பட்டது ஆயிரம் சுக்காக வெடிக்கட்டும் என்று சாபத்தை அளித்துவிட்டார்.
எப்படி போகுதோ ஆ ஆ ஆ போதுவா.
என் தந்தையாருடைய சிரம் ஆயிரம் சுக்காக வெடிக்கட்டும் என்று அமிர்த மகாமுனிவர் சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஆ சரி.
அமிர்த மகாமுனிவர் கொடுத்த சாபத்தை மனதிலே எண்ணி என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜ் சில காலம் வாழ்ந்து வந்தார்.
எண்ணி சரிங்க.
அப்பொழுது ஆரியமான காலத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு தினத்தில் என் சிற்றன்னை மந்திராதேவியினுடைய ஆடையெல்லாம் மலையிலே நினைந்து விட்டது என்று பர்ணசாலையில் போய் ஆடையெல்லாம் மாத்துவோம் என்று சொல்லி பர்ணசாலைக்கு என் சிற்றன்னை மந்திராதேவி போக என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜன் இடிக்கும் மின்னலுக்கும் பயந்து பர்ணசாலை ஏறினாரா.
ஆ ஒரு நாள் ஒரு தினத்தில் ஆ போக பயந்து சரி.
அப்பொழுது காமம் கண்ணை மறைத்து மோக முகத்தை மறைத்து என் தாயாகப்பட்டவர் உடைய ஆடையை மாற்றும் பொழுது என் தந்தையார் என் சிற்றன்னை மந்திராதேவியை கட்டி சேர்ந்தாரா.
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி கட்டி சேர்ந்த உடனே என் தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜுடைய சிரம் அமிர்த மகாமுனிவர் கொடுத்த சாபத்தின்படி என் தந்தையாருடைய சிரம் ஆயிரம் சுக்காக வெடித்து விட்டதா.
உடனே சிரம் ஆ
நண்பா, என் அந்த முனிவர் கொடுத்த சாபத்தின்படி என் தந்தையார் மாண்டு மடிந்து விட்டார்.
சாமி. சரிங்க.
தன்னால் தான் தன்னுடைய கணவர் மாண்டு மடிந்து விட்டார் என்று சொல்லி என் சிற்றன்னை மந்திராதேவி உடன்கட்டை ஏறிவிட்டார்.
சொல்லி. சரிங்க.
உடன்கட்டைனா என்ன?
என்னங்க இறந்துட்டாங்க.
கூடையே மடிந்துட்டாங்க.
சரி.
அப்படி மடிந்த பிறகு என் தாயாகப்பட்ட குந்தமாதேவி நாமளும் மாண்டு மடிந்து விட்டால் ஐவர் பஞ்ச பாண்டவர்களை ஐந்து மக்களையும் காப்பாற்ற முடியாது என்று சொல்லி எங்களை எங்கே அழைத்து சென்றார்?
ஆ ஆ ஆ சொல்லி எங்க?
என் தந்தையார் உடன் பிறந்தவர் யார் தெரியுமா?
யாரு?
கண்ணேத்திரமே இல்லாத திருதராட்டிய மகாராஜன்.
சரி.
என் சித்தப்பா வகை விதுர்ண மகாராஜன்.
ஆ திருமணமே கிடையாது விதுர்ணனுக்கு.
அவருக்கு திருமணமே கிடையாது. யாருக்கு?
சரி.
விதுர்ணன் பேர்ல விதுர்ண மகாராஜன்.
விதுர்ண மகாராஜன்.
ஆமா.
சரி.
அப்படி என் தாயுடைய வார்த்தையை கேட்டு நாங்கள் அஸ்தினாபுரம் சென்றோம்.
ஆ கேட்டி. சரிங்க.
அஸ்தினாபுரத்தில் என் பேரான பெரிய தந்தை திருதராட்டிய மகாராஜனுக்கு சரியாக 100 பிள்ளைகள்.
ஆ ஆ ஓ, சரியாக 100 ஆண் மக்கள்.
ஆமா, 100 பேர்த்திலே முதல் பிறந்தவர் யார் தெரியுமா?
சரி. யாரு?
வணங்காத முடி இணங்காத நெஞ்சு வெங்கல சரீரம் படைத்த மன்னன் துரியராஜன்.
ஓ, துரியோதரன்.
ஆமா.
சரி.
அப்படி துரியராஜனும்
ஆ
கௌரவர்கள் 100 பேரும் இந்த ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் தினந்தோறும் பாடசாலை செல்வது.
100 பேரும் பாண்டவர்களும். சரி.
வீடு திரும்பி வந்து விட்டனே விளையாட்டு விளையாவது.
விளையாடுவது.
அப்பொழுது அந்த துரியராஜன் என்ன செய்தான் தெரியுமா?
ஆ என்னங்க?
எங்களை எல்லாம் உற்று கவனித்தான்.
ஓ, உங்களெல்லாம்.
ஆமா.
சரி.
படிக்கும் படிப்பிலும் சரி, விளையாடும் விளையாட்டுகளிலும் சரி, பாண்டவர்களே மென்மேல் என்று உயர்ந்து வருகிறார்கள்.
ஆ ஆ ஆ கீழே போயிட்டு இருக்கிறோம்.
இந்த கௌரவர்கள் கீழே போய் கொண்டே இருக்கிறோம். அதனால வளர்ற பைத்த
ஆ இல்ல, முளப்பு பிடிச்சிக்கணும்.
அப்புறம் யானை நான் அடிக்க மாட்டேன்.
முளப்பு பிடிச்சிக்கணும். வாய் ஸ்லிப் ஆயிருச்சு.
வளரும் பைத்த
முளப்பு பிடிச்சிக்கணும்.
அதை கிள்ளிவிட்டா வளருமா?
வளராது.
அதே போல உதட்டிலே உறவையும் உள்ளத்திலே பகை வைத்தான் துரியராஜன்.
ஆ சரிங்க.
எப்படி?
உதட்டிலே உள்ளமும்
உதட்டிலே உறவையும் உள்ளத்திலே பகவைத்தான்.
உதட்டிலே உறவையும் உள்ளத்திலே பகை வைக்கிறாரு.
படிக்கும் படிப்பிலும் விளையாடும் விளையாட்டுகளிலும் பாண்டவர்களே மென்மேல் என்று உயர்ந்து வருகிறார்கள்.
உயர்ந்து வராங்களே, சும்மா விட்டு வைக்க கூடாது.
பாண்டவர்களை அடியோடு வேறு இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி எங்களுக்கு என்னென்ன வஞ்சகம் செய்தான் தெரியுமா?
அடியோட வேற எடுக்கணும். ஆ என்னென்ன?
போகும் வழியிலேயே புலிக்குழியை வெட்டி வைத்தான்.
ஓ, உளுந்து சாப்பிட்டுன்னு.
குறுக்கு பேசக்கூடாது, ஈன்னு மட்டும் தான் கேட்கணும்.
சரிங்க.
உளுந்து சாப்பிட்டு உழுவா சாப்பிட்டோம்னா அது சொல்ற போதே தெரியும்.
கவுண்டர் கரெக்டாக கேக்குன்னு சொல்லிக்கிறாரு, அதனால தான்.
போகும் வழியிலே பொய்க்குழியை வெட்டி வைத்தான்.
ஆ
நடக்கும் தடத்தினிலே நச்சு முட்களை நாட்டி வைத்தான்.
சரி.
உண்ணும் உணவிலே நஞ்சுகளை விட்டான்.
ஆ ஆ
படுக்கும் பாய்தலிலே பாம்புகளை விட்டான். குளிக்கும் குளத்திலே கூரூசிகளை எடுத்து வைத்தான்.
ஆ
இப்படி எண்ணற்ற கணக்கான வஞ்சகங்களை செய்தான். இப்படி எண்ணற்ற கணக்கான வஞ்சகங்களை செய்து பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்தில் இருக்கக்கூடாது என்று நாங்கள் எல்லாம் இந்திரபிரஸ்தம் வந்தோம்.
செய்தி. ஆ சரிங்க.
அப்பொழுது அந்த துரியராஜன் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ என்ன அழிக்க வேண்டும்?
பாண்டவர்களை அழிக்க வேண்டும், உயிரோடு விடக்கூடாது, பாண்டவர்களை உயிரோடு விடக்கூடாது என்று என்ன செய்தான் தெரியுமா?
ஆ என்னங்க?
பெருத்ததோர் மண்டபம், அரக்குமா மாளிகை.
பெருத்ததோ மண்டபம், சரி.
எரியும் பொருட்கள் 5: அரக்கு, மெழுகு, பஞ்சு, எண்ணெய், குங்குளியம்.
5 அரகி, மெழுகு, பஞ்சு, எண்ணெய், குங்குளியம்.
எப்படி எரியும் பொருட்களை ஐந்து வைத்து பெருத்ததோர் அரக்குமா மாளிகை ஒன்று கட்டி பாண்டவர்கள் இந்திரபிரஸ்தத்திலிருந்து விருந்து கலக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி என் சித்தப்பாவிடம் சொல்லி அனுப்பினார்.
ஆ சரி. இருந்து ஓ விருந்து கலைக்கணும். ஆ சரிங்க.
யாரு?
உங்க சித்தப்பா இடத்துல.
துரியோதன மன்னன் சொல்லி அனுப்புறாரு.
சரிங்க.
என் சித்தப்பாவாகப்பட்ட விதுர மகாராஜன் என் தாயிடத்திலும் என் அண்ணனாகப்பட்ட தாராபுகழ் படைத்த தர்மபுத்த மகாராஜரிடத்திலையும் வந்து சொன்னார்.
ஆ ஆ சரி.
என்னதான் இருந்தாலும் பகையா இருந்தாலும் ஒரு நல்ல காரியத்தை கூப்பிட்டா அதனால என் தாய் குந்தமாதேவியினுடைய வார்த்தை கேட்டு பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களும் என் குந்தமாதேவி, என் தாயாகப்பட்ட குந்தமாதேவியும் நாங்கள் எல்லாம் அஸ்தினாபுரம் சென்றோம்.
ஆ ஆ பங்காளி போய் தான் ஆகணும். ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
எதற்கு?
எதற்கு?
அரக்குமா மாளிகைக்கு புதுமனை புகு விழா.
சரி.
அப்படி அங்க போய் அரக்குமா மாளிகைக்கு சென்று அங்க உணவருந்து விட்டு இரவு வேளையிலே இந்திரபிரசவம் திரும்பினோம்.
ஆ ஆ ஆ ஓ இந்திரபிரசவம்.
ஆமா.
சரி.
அப்பொழுது என்ன சொன்னார் தெரியுமா?
ஆ என்னங்க?
அந்திய பொழுது சாய்ந்து இருள் சூழ்ந்து விட்டது, இன்று ஓரிரவு அரக்குமா மாளிகையிலே தங்கிவிட்டு போங்கள் என்று சொல்ல என் தாயினுடைய வார்த்தையை கேட்டு அரக்குமா மாளிகையிலே நாங்கள் தங்கினோம்.
ஆ சொல்ல. ஆ ஓ அரக்குமா மாளிகையில.
ஆமா, அரக்குமா மாளிகையிலே தங்கினோம் அல்லவா?
ஆமா.
அப்பொழுது இரவு வேளை 12 மணி.
ஆ ஆ என்னங்க?
இரவு வேளையிலே அந்த துரியராஜன் என்ன செய்யறான் தெரியுமா? இரவோடு இரவாக புரோதிரன் கையில் தீப்பந்தத்தை கொடுத்து அரக்குமா மாளிகைக்கு தீ வைத்து விட்டு வா என்று சொன்னான்.
ஆ ஆ சரி.
அப்பொழுது இதையெல்லாம் இரவிலும் தூங்காமல் பகலிலும் தூங்காமல் என் அண்ணன் துரியராஜன் இதையெல்லாம் கண்டுபிடித்து விட்டார்.
ஆ துரைராஜ. ஆ ஆ
அப்பொழுது புரோதிரன் தீப்பந்தத்தை எடுத்து தீ வைக்க வரும் பொழுது புரோதிரனை தள்ளிவிட்டு என் அண்ணன் தீப்பந்தத்தை ஒரு கையிலே எடுத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பிடுங்கிவிட்டு வலது காலால் அருகில் இருக்கக்கூடிய தூணை ஓங்கி எட்டி உதைத்தாரா.
ஆ
என் அண்ணனாகப்பட்டவர் அரக்கு மாளிகைக்கு தீ வைத்து விட்டு அருகிலே இருந்த தூணை எட்டி உதைக்க பெருத்ததோ சுரங்கப்பாதை.
ஆ ஆ ஆ சுரங்கப்பாதை.
இரவிலே என் அண்ணன் மதகிரி பீமசேனன் இரவோடு இரவாக எங்கள் அண்ணன் தம்பி அனைவற்ற பேரையும் எங்க அம்மா தாயாகப்பட்ட குந்தமாதேவி அவர்களையும் இரவோடு இரவாக அந்த சுரங்கத்தின் வழியாக எங்களை இடும்பாவனம் கூட்டி சென்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவர்களையும் ஆ ஆ உங்க அண்ணன் இடுமாவனத்துக்கு உங்களை கூப்பிட்டு போறாரு.
ஆமா.
சரி.
அப்படி இடும்பாவனம் சென்ற உடனே அந்த இடும்பாவனத்தை ஆண்டு வரக்கூடியவர் யார் தெரியுமா?
ஆ யாரு?
இடும்பாசூரன்.
ஓ இடும்பாசூரன்.
எங்களை எல்லாம் பார்த்த உடனே இடும்பாசூரனுக்கும் எங்களுக்கு எங்க அண்ணனாகப்பட்ட மதகிரி பீமச்சனருக்கும் பெருத்த யுத்தம் ஏற்பட்டு அந்த என்ன அண்ணனாகப்பட்ட மதகிரி பீமசேனன் எவ்வளவு நீங்க பேசுறதுனால எனக்கு மறந்து போயிடும்.
ஆ பீமச்சனுக்கும் யுத்தம் ஆ ஆ இடும்பாவனம். இடும்பாசுரனுக்கும்
இடும்பாசுரனை மடித்து இடும்பாசுரனுக்கு ஒரு தங்கை.
ஓ, இடும்பாசுரனுக்கு ஒரு தங்கை.
யார்?
யாருங்க?
மும்மல கமலக்கண்ணி.
உம்மல கமலக்கண்ணி.
ஆமா.
சரி.
அப்படி மும்மல கமலக்கண்ணி என் அண்ணனிடத்தில் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன?
எனக்கு இருந்தவர் என் அண்ணன் ஒண்டிதான்.
எங்க அண்ணன் வண்டி தான்.
என் அண்ணனையே மடித்த அதிக புச்சபல பராக்கிரம் படைத்த உங்களை தான் வல்ல புருஷனை தான் நான் திருமணம் செய்ய வேண்டும் என்று என் அண்ணன் மதகிரி பீமச்சீனன் மீது ஆசைப்பட்டால்.
திருமணம் செய்ய வேண்டும் என்று. சரி.
யாரு?
உம்மலக்கண்ணி.
விமலக்கண்ணி இல்ல, மும்மல கமலக்கண்ணி.
உம்மல கமலக்கண்ணி.
ஆமா.
சரி.
அப்படி ஆசைப்பட்டு தாரா புகழ் படைத்த தர்மபுத்திர மகாராஜன் அண்ணன் இருக்க இளையவன் தம்பிக்கு திருமணம் செய்யலாமா?
இருக்க பண்ணக்கூடாது.
அதற்கு என் தாய் ஒரு ஆலோசனை சொன்னார்.
எப்படி?
காட்டு முருங்கையை வெட்டி அதற்கு என் அண்ணன் தாரா புகழ் படைத்த தர்மபுத்திர மகாராஜன் திருமணத்தை செய்துவிட்டு அதற்கு கல்யாண முருங்கை என்று பெயர் சூட்டிவிட்டு அதற்கு பிறகு என் அண்ணன் மும்மல கமலக்கண்ணியை திருமணம் செய்தார்.
பிறகு சரி.
அப்படி திருமணத்தை செய்த உடனே நாங்கள் எங்கே சென்றோம்?
எங்கே?
300 மங்கலம்.
ஓ, 300 மங்கலம்.
ஆமா.
சரி.
யார் வீட்டுக்கு?
யார் வீட்டுக்குங்க?
பார்மணி அம்மா வீட்டுக்கு. 300 மங்கலத்தில் இருக்கும் பொழுது எங்களை பார்மணி அம்மா வீட்டில் இருக்கும் பொழுது எங்களை தேடி ஒரு நிருபம் வந்தது.
எப்படி?
எப்படி?
எப்படிங்க?
பாஞ்சால நாட்டை ஆண்டு வரக்கூடிய பாஞ்சால மன்னன் எழுதுகிறார்.
எப்படிங்க?
ஆண்டி முதல் அரசன் வரை, தோட்டி முதல் தொண்டமான் வரை 56 நாட்டு பேரரசர்களிலே இந்த வளையாத வில்லை யார் வளைக்கிறாரோ அவருக்கு என்னுடைய மகளாக அருங்கிலி பாஞ்சாலியை திருமணம் செய்து தரப்படும். அருங்கிலி பாஞ்சாலி எனக்கென்றே பிறந்தவ.
ஓ, உங்களுக்கென்று.
எதனால சுயம்பரம் மாட்டுறாங்க, நிரூபணம் போறாங்க 56 நாட்டுக்கும்.
எதனால? எதனாலீங்க?
அரக்குமா மாளிகையிலே பாண்டவர் எல்லாம் மறைந்து விட்டார் அப்படி என்று உலகம் எல்லாம் துரியராஜன் பறைசாட்டி விட்டார்.
ஓ, அரக்குமா மாளிகையில. சரி.
அதனால பாண்டவர் இருந்தா சுயம்பரத்துக்கு வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க.
வருவாங்க, வரமாட்டாங்க. ஆமா.
அப்படி என்று 56 நாட்டுக்கும் நிருபம் அனுப்பினார். மன்னாதி மன்னர்கள், மகுடந்தாடிக்கு தாங்கிய வேந்தர்கள், 56 நாட்டு பேரரசர்களும் பாஞ்சால நகரம் சுயம்பரத்திற்கு வந்தார்கள்.
வேந்தர்கள். சரி.
முதல் முதலாக வளையாத வெள்ளை விலைக்கு வந்த யார் தெரியுமா? என் மாமனுடைய கிருபையால் நாங்கள் எல்லாம், நாங்கள் இந்த உருவத்தோடு போனா துரியராஜன் கண்டுபிடித்து உயிர் தப்பிவிட்டார் என்று நினைப்பார் என்று நாங்கள் எல்லாம் பிராமணர் வடிவத்திலே போனோம்.
யாரு? கண்டுபிடிச்சு விடுவாரு. சரிங்க.
யாருடைய அனுகிரகத்தினால்?
அவங்க மாமனோட இருக்கிறதுல.
ஆதிமாய கண்ணனுடைய அனுகிரகத்தினால். அப்பொழுது பாஞ்சால நகரம் சென்ற உடனே முதல் முதலாக வில்லை வளைக்கு வந்தது யார் தெரியுமா?
யாரு?
துரியோதனன் வில்லை வளைத்தார், வளைக்க முடியல.
ஓ, துரியோதனன். சரி.
இரண்டாவதாக துச்சோதனன் வளைத்தான், அவராலேயும் முடியல.
அவராலையும் முடியல.
அண்ணன் தம்பி அனைவற்ற பேரும் வளைத்தார்கள், யாராலையும் முடியல.
முடியல.
குடைவள்ளல் குடைவள்ளல் என்று பெயர் பெற்ற அங்குதேசாதிபதி கர்ணன் வளைத்தார், அவராலேயும் முடியல.
அவராலையும் முடியல.
பிறகு நாங்கள் சுயம்பரத்திலே கேட்டோம், எப்படி மன்னர்கள் மட்டும்தான் வில்லை வளைக்கலாமா, இல்ல பிராமணர்களும் வில்லை வளைக்கலாமா அப்படி என்று கேட்கும் பொழுது அதுக்கு பாஞ்சால மன்னன் சொன்னார், ஆண்டி முதல் அரசர் தான் தொண்டமான் வரை 56 நாட்டு அரசர்களே யாரா இருந்தாலும் சரி இந்த வில்லை வளைக்கலாம் என்று சொன்னார்.
ஓ, நீங்க எப்படிங்க? இல்ல வளைக்கலாமா? எப்படி? வளைக்கலாம்.
அப்பொழுது என் மாமனுடைய அனுகிரகத்தினால் நான் வளையாத வில்லை வளைத்து வஞ்சியாலை கரம் பிடித்தேன்.
யாரோ நீங்க?
ஆமா.
சரி.
அப்படி கைப்பிடித்த உடனே அருங்கிலி பாஞ்சாலியை அழைத்து சென்று நாங்கள் அண்ணன் தம்பி அனைவற்று பேரும் என் தாயாகப்பட்ட குந்தமாதேவி இடத்தில் சென்றோம்.
சரிங்க.
அப்படி அங்க போன உடனே என் தாய் அரண்மனையில் இருக்க நாங்க வெளியே நிற்க என்ன நடந்தது தெரியுமா?
என்னங்க?
அம்மா, பாஞ்சால நகரத்திற்கு சுயம்பரத்திற்கு சென்று வெற்றி பரிசாக ஒரு கனி ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம் அப்படி என்று சொன்னோம்.
சரி.
அதுக்கு என் தாய் குந்தமாதேவி சொன்னார்.
என்னன்னு?
எப்படி அப்பா வெற்றி பரிசாக கனி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்றீங்க, ஐவரும் பங்கிட்டு சாப்பிடுங்க அப்படி என்று சொன்னார்.
சாப்பிடுங்க
அம்மா, இது கனி அல்லம்மா, இது ஒரு கன்னி பெண்.
ஒரு கன்னி பெண்ணு.
ஆமா. அப்படின்னு சொன்ன உடனே திடீரென்று என் தாய் அரண்மனை விட்டு வெளியே வந்து பார்த்தார். அப்பா, சத்தியம் தவறாத சந்திரகுல பரம்பரையிலே நான் பிறந்தேன், கோடு தவறாத குருகுல பரம்பரையிலே நான் பிறந்தவள். என் நாவிலால் வந்த வார்த்தை ஒண்ணுதான், மறுவார்த்தை பேச முடியாது.
ஒண்ணுதான், பேச முடியாது.
அதனால அந்த அருங்கிலி பாஞ்சாலியை ஐவரும் மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படி என்று சொன்னார்.
சரி.
அப்படி சொன்ன உடனே ஐவர்கள் மனைவியாக ஏற்றுக்கொண்டு துரியராஜன் எண்ணற்ற கணக்கான வஞ்சகங்களை செய்தான்.
சரிங்க.
அப்படி செய்தும் கடைசியிலே எங்களை சூதுக்கே செய்ய வைத்தான்.
ஓ, சூதுக்கு செய்ய வைக்கிறாரு.
சூது பகடை.
சூது பகடை.
என் அண்ணன் தர்மரை அமர வைத்து சூது பகடையிலே அமர வைத்தார்.
சரிங்க.
நாடு நகரம் உப்புச்சட்டி வரையோடு அனைத்தையும் இழந்தோம். அனைத்தையும் இழந்து அதற்கு பிறகு பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் ஒரு பக்கம், கௌரவர்கள் 100 பேர் ஒரு பக்கம், வைத்து பகடை ஆடினார்.
இழந்து 100 பேர் ஒரு பக்கம்
நாங்கள் பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களையும் தோற்றாங்க. கடைசி வேலையாக ஒருவரே, அருங்கிலி பாஞ்சாலி.
யாரு? அருகிலி பாஞ்சாலி.
அருங்கிலி பாஞ்சாலியை வைத்து சூது பகடை ஆடினால் பாஞ்சாலியை ஜெபித்தால் நீங்க பாண்டவர் 5 பேரும் போயிடலாம். இல்ல தோத்து போயிட்டா பாஞ்சாலி எங்களுக்கு தான் அடிமை அப்படின்னு சொல்லிவிட்டார்.
எங்களுக்கு தான் அடிமை
அதே போல பாஞ்சாலியை வைத்து ஆடினோம், பாஞ்சாலியையும் தோற்றோம். கடைசி வேலையாக குருபெரியவருடைய கட்டளையாக அருங்கிலி பாஞ்சாலிக்கு ஒரு வாய்ப்பு, நீ இந்த பகடையிலே கடைசி பகடையிலே ஜெபித்தால் ஐவர பஞ்ச பாண்டவர்களை அழைத்துக் கொண்டு போகலாம் அப்படி என்று பாஞ்சாலி பகடையை உருட்ட ஐவர்களையும் ஜெபித்தால் பாண்டவர்களை ஐவர்களையும் கூட்டிச் சென்று நாங்கள் இன்னும் எண்ணற்ற கணக்கான வஞ்சைகளை செய்து ஒவ்வொருவராக நாடு கேட்க அனுப்பினோம்.
அருங்கிலி பாஞ்சாலிக்கு ஒரு வாய்ப்பு. உருட்ட. சரி. செய்தி சரிங்க.
நாடு கொடுக்க மறுத்தார். நாடு கொடுப்பதாக இருந்தால் என்ன செய்தான் தெரியுமா?
என்னங்க?
12 வருடம் கானகம், ஓராண்டு அக்கியாவது வாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதி நாடு அப்படி என்று சொன்னார்.
அஜாதவாசம் பாதி நாடு
சரி அப்படி என்று 12 வருடம் கானகம் போனோம். ஒன்னாவது சூரியவனம், ரெண்டாவது ராமரேஸ்வரம், மூணாவது முருக்குமகாரி சிவனம், நாலாவது காலமகாரி சிவனம், ஐந்தாவது சைந்து வனம், ஆறாவது காலமகாரி சிவனம், ஏழாவது கெந்திருவனம், எட்டாவது குருமகாரி சிவனம், ஒன்பதாவது ரோமரி சிவனம்.
சூரியவனம், ராமரி சிவனம்.
ரோமரி சிவனத்துல என்ன நடந்தது தெரியுமா?
என்னங்க?
இருண்ட ரோமரி சிவனத்திலே நாங்க காலை எடுத்து வைக்கும் பொழுது இருண்ட வனமெல்லாம் பலார் என்று பலி வெளிச்சம் வந்தது.
சரி.
வெளிச்சம் வந்த உடனே எங்களை ரோமரிஷி பகவான் பார்த்தார்.
சரிங்க.
அப்பொழுது ரோமரிஷி பகவான் எங்களை பார்த்து, யாரப்பா நீங்க? ராஜகுலத்தில் பிறந்தவர்கள் போல் தெரிகிறது, நீங்கள் எல்லாம் இப்படி காடுகாடா வனாந்திரமாக தெரிகிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்டார்.
பங்காளியிடத்தில் 14 கேட்டு 12 வருடம் காணக போறேன்னு சொன்னோம். 2 12 ஓய் வந்துட்டேன் பக்கமாச்சு.
24.
2 12 24 வருஷம் கழிச்சாலும் உங்களுக்கு நாடு கொடுக்க மாட்டான்.
24. நாடு கொடுக்க மாட்டாரு.
3 12 36 வருஷம் கழிச்சாலும் உனக்கு நாடு கொடுக்க மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
வெள்ளிங்கிரி போகணும், பாசுபதார்த்த கலையை பெற வேண்டும் அப்படி என்று சொன்னார். அப்படி வெள்ளிங்கிரி சென்று பாசுபதார்த்த கலையை பெற்று வந்தேன். என்ன பேசிக்கொண்டே இருந்தால் ஆமா.
விடிய நேரமாகும். ம் ஆ ஆ
அதனால இப்படியே 12 வனங்களையும் கடந்தோம்.
சரிங்க.
12 வனங்களை கடந்து இன்று விடிந்தால் அக்கியாவது வாசம்.
கடந்தி ஆ அக்கியாத வாசம்.
இந்த அக்கியாவது வாசத்துல எப்படி நாங்க எந்த நாட்டுல போயிருக்கிறது?
ஆ எந்த நாட்டில் போய் இருக்கிறது?
இந்த அக்கியாவது வாசம் ஒரு வருடம் மட்டும் அந்த துரியனுடைய கண்ணுக்கே அகப்படக்கூடாது நாங்க.
ஆ ஆ கண்ணுக்கே சிக்க கூடாது.
ஆமா, அப்படி கண்ணுக்கு துரியராஜனுடைய கண்ணுக்கு அகப்பட்டா மீண்டும் ஒரு வருடம், மீண்டும் 12 வருடம் அக்கியாவது வாசம்.
ம் ஆ அஜ்ஞாத வாசம்.
ஆமா, அதனால என்ன செய்வதென்றே தெரியல.
சரி. ஆ தெரியல.
நான் ஒருவனே பேசிக்கிட்டு இருந்தா மட்டும் எனக்கு மட்டும் என்ன புரியும்?
ஆ ஒன்றும் புரியாது. ஆ
அதனால என் அண்ணனாகப்பட்ட தாரா போல் படுத்த தர்மபுத்திர மகாராஜன், என் அண்ணன் மதகிரி வீமச்சேனன், அருங்கிலி பாஞ்சாலி, நகுலன் சகாதேவன், இவர்களை 6 பேர்த்தையும் அழைத்து கேட்டா இதற்கு ஒரு தக்க பதிலோசனை கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கிடைக்கும்.
அதனால என் அண்ணன்மார்களையும் மனைவியும் போய் பார்க்கலாமா?
ஆ போலாங்க.
பாப்பு.